சற்று முன் பாஜக கூட்டணியிலிருந்து விலகிய பாமக திமுக கூட்டணியில் இணைய முடிவு, அதிர்ச்சியில் modi. அதாவது கடந்த லோக்சபா தேர்தலில் பாஜக கூட்டணியில் இணைந்த பாமகவிற்கு தொடர்ந்து முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை. மேலும் பாஜக தமிழக அளவில் படுதோல்வி அடைந்தது. அடுத்த தேர்தலில் பாஜகவிற்கு இதே நிலைமைதான் என்ற கருத்து கணிப்புகளும் சொல்லப்பட்டு வருகிறது. ஏனென்றால் தமிழகத்தில் உள்ள மாநில கட்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில் தமிழக மக்களும் இருந்து வருகிறார்கள். இதனால் பாஜக கூட்டணியில் இணைந்தால் மீண்டும் பாஜக வெற்றி பெறுவது கடினம். மேலும் கூட்டணியையும் தொடர்ந்தால் பாமகவே அழிந்துவிடும் சூழல் இருப்பதால் பாஜக கூட்டணியிலிருந்து பாமக விலக முடிவெடுத்திருப்பதாகவே தற்போது தகவல்களும் வெளியாகி வருகிறது. அந்த வகையில் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த தைலாபுரம் இல்லத்தில் பாமக நிறுவனர் ramadoss நேற்று நிருபர்களிடம் கூறியதாவது: பழையன கழிதலும் புதியன புகுதலும் வலுவல கால வகையினான என்ற நன்னூல் என்னுடைய சமூக வலைதளமான எக்ஸ்தல பக்கத்தில் போடப்பட்டதால் பாஜகவிலிருந்து விலகுவதாக கருத்துக்கள் கூறப்பட்டு வந்தது. மேலும் இது அரசியலுக்கும் இதுக்கும் சம்பந்தமில்லை. சட்டசபை தேர்தலுக்கு ஒன்றரை ஆண்டுகள் உள்ளதால் பொதுக்குழு கூடி கூட்டணி குறித்து அறிவிப்போம். நன்னூல் சூத்திரத்தில் குறிப்பிடப்பட்டது அரசியலுக்கும் கூட்டணிக்கும் பொருந்தாது. தமிழகத்தில் புதிதாக தொடங்கும் கட்சிகள் திராவிடத்தையும் தமிழ் தேசியத்தையும் முன்னெடுப்பது குறித்து பதிலளிக்க தயாராக இல்லை. எது சொன்னாலும் நல்லிணமாகவும் நாகரிகமாகவும் இருக்க வேண்டுமென கலைஞர் கூறுவார். அதுபோல்தான் நாங்களும் உள்ளோம் என்றார் ramadoss. அதேபோல் வன்னியர் சங்கத்தின் தலைவர் கழுத்தை வெட்டுவோம் என்று கூறுகிறவர் மீது காவல்துறை எந்த நடவடிக்கையும் இதுவரை எடுக்கவில்லை. காவல்துறை ஒருவருக்கு சார்பாக செயல்படுகிறது. எஸ்சி எஸ்டி வழக்கு காவல்துறையினர் போடுகிறார்கள். நாங்கள் ஏமாளிகள் அல்ல. சிறைக்கு போவதோ வழக்குகளை சந்திப்பதோ எங்களுக்கு புதிதல்ல. கடலூர் காவல்துறை வெறுப்பு இல்லாமல் ஆராய்ந்து அறிந்து நடந்து கொள்ள வேண்டும். ஒரு சார்பாக நடக்கக்கூடாது என்று கூறினார். குறிப்பாக ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கருக்கு நேற்று வந்த பாமக தலைவர் அன்புமணி அளித்த பேட்டியில் கடலூர் பகுதியில் விசிக பாமக இடையே நடைபெற்று வரும் மோதலில் காவல்துறை ஒருதலை பட்சமாக செயல்படுகிறது. தமிழக முதலமைச்சர் Stalin அவர்கள் உடனடியாக தலையிட்டு இந்த விவகாரத்தில் சுமூக முடிவை எடுக்க வேண்டும். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் யாருடன் கூட்டணி என்பது குறித்து தேர்தல் நேரத்தில் முடிவு எடுக்கப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நிச்சயமாக கூட்டணி ஆட்சிதான் அமையும். இந்த கூட்டணி ஆட்சியில் பாமக இடம்பெற்றிருக்கும் என்றார் அன்புமணி. அது மட்டுமில்லாமல் வெளிப்படையாக கூறவில்லை என்றாலும் தேர்தல் நேரத்தில் இவர்கள் திமுகவுடன் கூட்டணி சேர்வதாக நம்பிக்கை தெரிவித்து வருவதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது.